அனைவருக்கும் வணக்கம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளின் அடுத்த வருஷனாக டென் டென் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. பத்து ஓவர்கள் மட்டுமே நடத்தப்படும் இந்த வகையான டென் டென் போட்டிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பிரபலம். தற்போது இந்தியாவிலும் இந்த வகையான கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. சிசிஎல் ஸ்போர்ட்ஸ் எல்எல்பி எனும் நிறுவனம் ispl ten ten எனப்படும் Indian street Premier League என்கிற பெயரில் பத்து ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் தொடரை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த தொடரில் ஸ்டார் கிரிக்கெட் வீரர்கள் யாரும் இடம்பெறப் போவதில்லை. மாறாக உள்ளூர் அளவில் நல்ல திறமையோடு இருக்கும் வீரர்களை கொண்டு இந்த கிரிக்கெட் போட்டி நடக்க உள்ளது. சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த தொடரின் அறிமுக நிகழ்வு நடந்தது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி இந்த தொடரின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். மற்ற வகை கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறும் அதே மைதானங்களில் தான் இந்த தொடரும் நடைபெறும் என்றாலும் டென்னிஸ் வகை பந்துகள் மட்டுமே இந்த போட்டிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. வரும் மார்ச் இரண்டாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை மொத்தம் பத்தொன்பது போட்டிகள் நடைபெறவிருக்கும் இந்த தொடரில் மும்பை, ஹைதராபாத், சென்னை, பெங்களூரு, கொல்கத்தா, ஸ்ரீநகர் என ஆறு அணிகள் பங்கேற்க உள்ளன. இதில் மும்பை அணியை நடிகர் amitabh bachchan உம், ஹைதராபாத் அணியை நடிகர் Ram charan உம், பெங்களூரு அணியை நடிகர் Hritik Roshan உம் வாங்கியுள்ளனர். தற்போது சென்னை அணியை Tamil cinema வின் பிரபல நடிகர் Surya வாங்கியுள்ளார். இதனை தனது எக்ஸ் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தும் இருக்கிறார் நடிகர் Surya. இது Surya வின் காதல் மனைவி ஜோதிகாவுக்கு தெரியுமா என நமக்கு தெரியவில்லை. தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றே தோன்றுகிறது. ஏனென்றால் நமக்கெல்லாம் ஜோதிகாவை பற்றி தெரியும். பெரிய புரட்சிக்காரி, நாட்டில் நடக்கும் அக்கிரமங்களைக் கண்டு சிலிர்த்து எழும் கோபக்காரி. இந்த கிரிக்கெட் அணியை Surya எவ்வளவு தொகைக்கு வாங்கினார் என்ற தகவல் இல்லை. சில நூறு கோடிகளில் இருக்கலாம், ஆயிரம் கோடிகளில் இருக்கலாம், தெரியவில்லை. சொந்த பணமா சகலையின் பணமா என்பதும் நமக்கு விளங்கவில்லை. இருப்பினும் இந்த பணத்தை வைத்து எத்தனை எத்தனை பள்ளிக்கூடங்களை சீரமைக்கலாம், எத்தனை எத்தனை மருத்துவமனைகளை கட்டலாம், எத்தனை எத்தனை நாற்காலிகளை வாங்கலாம் என Jothika கொதித்தெழ வாய்ப்புண்டு. எனவே இந்த விஷயம் மட்டும் ஜோதிகாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா பிஞ்ச செருப்பாலேயே Suryaவை அடிக்கும். நன்றி.